அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்தில் நிறைந்தவர்களே, சிறந்தவர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா, ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு படிச்சு கொடுத்த துவா என்ன துவா? இந்த துவாவை ஓதின பொழுது அல்லாஹ் கடலை ரெண்டாக பிளக்கச் செய்தான். அவ்வளோ சக்தி வாய்ந்த துவா, அவ்வளோ சிறந்த துவா, அவ்வளோ உன்னதமான துவா. இந்த துவாவை ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்துல எந்த தேவையை கேட்டாலும் அல்லாஹ் நிச்சயமாக நிறைவேற்றி தந்தே தீருவான், தட்டவே மாட்டான். என்ன துவா பார்ப்போம். அல்லாஹும்ம லக்கல் ஹம்த் வ இலைக்கல் முஸ்தகா வபிகல் முஸ்தகாஸ் வ அன்தல் முஸ்தஆன் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். இவ்வளோ தான். இன்ஷா அல்லாஹ் இதை ஓதி பாடமாக்குங்கோ, ஓதி வாருங்கள். ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்துல எந்த தேவையாக இருந்தாலும் பரவாயில்லை, அல்லாஹ் நிச்சயமாக நிறைவேற்றி தந்தே தீருவான் இன்ஷா அல்லாஹ்.